வணக்கம் சார். தமிழ் சினிமாலேருந்து இந்தியாவில் பல்வேறு மொழியில் படம் எடுத்தாலும் இஸ்லாமியர் சார்ந்தவங்க தான்.
ஒரு சீனிவாசன் வந்து, அதாவது எந்த ஒரு சினிமா எடுத்தாலும் எந்த ஒரு படம் எடுத்தாலும் அது தமிழ் சினிமாவாக இருக்கட்டும், இந்தி சினிமாவாக இருக்கட்டும், இங்கிலீஷ் படமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே நீங்கள் தானே பயங்கரவாதியாக இருக்கிறீங்க, முஸ்லீம்களாக இருக்கிறவங்க தானே தீவிரவாதியாக இருக்கிறீங்க, உங்களை தானே அவங்க பயங்கரவாதியாக காட்டுறாங்க, இதுக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்கிறாங்க. பொதுவாக அதாவது தீவிரவாதிகளாக நீங்கள் உலகத்தில் வந்து எல்லாரையுமே சொல்கிறாங்க, முஸ்லீம்களை தான் தீவிரவாதின்றாங்க. உலகத்தில் பயங்கரவாதம் தீவிரவாதம் நடக்குதான்னு சொன்னாக்கா கண்டிப்பாக நடக்குது. இந்த பயங்கரவாதத்திற்கு பின்னாடியும் தீவிரவாதத்திற்கு பின்னாடி முஸ்லீம்கள் இருக்கிறாங்களா என்பதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள் இல்லைன்றதை தெளிவாக நம்ம சொல்லிட்டு போயிடலாம். சில உதாரணங்களை நம்ம சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஹிட்லர்னு ஒருத்தர் இருந்தார். ஜெர்மனில் வந்து 50 லட்சம் பேரை கொலை பண்ணவர், இவர் முஸ்லீம் கிடையாது. மிசோலின் இருந்தார், இத்தாலியில வந்து 4 லட்சம் பேரை கொலை பண்ணவர், இவரு முஸ்லீம் கிடையாது. பிரெஞ்சு புரட்சி நடந்தது, மேக்சிமின் ஜோன்சியர் என்று சொல்லக்கூடியவர் 2 லட்சம் பேரை கொலை பண்ணார், 40,000 பேரை தூக்கு ஏத்தினார், இவர் முஸ்லீம் கிடையாது. மாசே துங் என்று சொல்லக்கூடியவர் சீனாவில் 2 கோடி பேரை கொலை பண்ணவர், இவரு முஸ்லீம் கிடையாது. ஜோசப் ஸ்டாலின், அங்கிள் ஜோன் வரலாறுல சொல்றோம்ல, இவர் வந்து 2 கோடி பேரை கொலை பண்ணி இருக்கிறார், இவர் முஸ்லீம் கிடையாது. இந்தியாவில் அசோகர்னு ஒருத்தர் இருந்தாரு, கலிங்கத்து பரணின்னு சொல்லி அந்த போரை நம்ம படிச்சிருப்போம். கிட்டத்தட்ட 2 லட்சம் பேர் கொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு பிறகுதான் அவர் புத்த மதத்தை தழுவினார் என்பதை, அதை பரப்ப போனார்ன்றதெல்லாம் வரலாறுல நம்ம படிச்சிருக்கிறோம். இப்படி பல கொலைகள் பல உயிரிழப்புகள் உலகத்தில் நடந்திருக்கக்கூடிய பட்டியலை நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால் எங்கேயுமே முஸ்லீம் பேரே இல்லை. இன்னும் நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால், நீங்க தீவிரவாத பயங்கரவாத அமைப்புகள் இருக்குல்ல, இது முஸ்லீம்களுடைய அமைப்பா என்று சொல்லி அதை நம்ம தேடி போகின்ற போது தீவிரவாத அமைப்புகள் உலகத்துல என்னென்னலாம் இருக்குன்னு ஒரு பட்டியலை எடுத்தோம். எடுக்கும்போது ஜெர்மன்ல RAF என்று சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்கிறது, ஜெர்மன்ல இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது முஸ்லிம்களுடையது கிடையாது. இத்தாலியில ரெட் பிரைகேட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்கிறது, இது முஸ்லிம்களுடையது கிடையாது. ஸ்பெயின்ல ETA என்று சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்கிறது, இது முஸ்லிம்களுடையது கிடையாது. ஜப்பான்ல சிகப்பு படை என்று சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்கிறது, இது முஸ்லிம்களுடையது கிடையாது. யூகேல கத்தோலிக்கர்களை சார்ந்த IRA என்று சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்கிறது. நிறைய உயிர்கள் பலியாவதற்கு, பல வெடிகுண்டுகள் வைத்ததற்கு காரணமானவர்களுடைய பட்டியல் இதெல்லாம். இவங்கள வந்து முஸ்லிம்கள் இல்லை. இலங்கையில விடுதலை புலிகள் இருந்தாங்க, நிறைய பேரை கொன்றார்கள், நிறைய உயிர் நீத்தார்கள், இவங்க முஸ்லிம்கள் கிடையாது. இப்படி நீங்கள் எடுத்தீர்கள் என்று சொன்னால், உலக அளவுல உள்ள தீவிரவாத பட்டியலை எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் இஸ்லாமிய அமைப்புகள் கிடையவே கிடையாது. ISIS இருக்கு, அடுத்து பின்னாடி வர சில தீவிரவாத அமைப்புகள் பேர் இருக்கு, அதெல்லாம் மறைச்சிட்டு இதையெல்லாம் மட்டும் சொல்லிட்டு போறீங்களே நீங்க சொல்லலாம். இந்தியாவில் எடுத்தீர்கள் என்று சொன்னால் வெப்சைட் satp.org. நீங்க இப்போ கூகுள்ல போய் SATPORG அப்படின்னு போட்டீங்கன்னா ஏசியா இருக்குல்ல, ஏசியாவில் உள்ள தீவிரவாத அமைப்புகளுடைய பட்டியல் அப்படின்னு சொல்லி எத்தனை தீவிரவாத அமைப்புகள் பட்டியல் இருக்குன்னு கொடுத்துருக்கான். நானும் அதை எடுத்து பேரை வாசிக்கலான்னு பார்த்தேன். அது 2 நாள் ஆகும் போல இருக்கு. சவுத் ஏசியால மட்டும் இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் இவ்வளவு இருக்கிறது, பெரிய பட்டியல் அதுல வருது. இந்தியாவில் எடுத்தீர்கள் என்று சொன்னால் பஞ்சாப்ல வந்து KTF என்று சொல்லக்கூடிய காலிஸ்தான் டைகர் ஃபோர்ஸ். இன்னைக்கு கூட பலரை வந்து யூகேல வந்து எங்களுக்கு ஒப்படைக்கணும்னு சொல்லி இந்தியாவுக்கு யூகேக்கு ஒரு ஃபைட் நடந்துட்டு இருக்குது. இந்த KFA சேர்ந்த அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் இன்னைக்கு யூகேல தஞ்சம் புகுந்திருக்கிறார்கள். காலிஸ்தான் என்று சொல்லக்கூடிய தனி நாடு எங்களுக்கு வேண்டும் என்று அந்த நாட்டிலே ஆயுதம் ஏந்தி போராடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்கிறது. அஸ்ஸாம்ல உல்ஃபா என்று சொல்லக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்கிறது. இந்த 2024 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு 19 இடத்துல வெடிகுண்டு வைத்திருக்கிறார்கள். தினகரன்ல வந்த செய்தி. அதே மாதிரி நக்சலைட்டு மாவோயிஸ்ட் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் இந்தியாவில் இருக்கிறது. இவங்களை நீங்க எடுத்தீர்கள் என்றால் 220 மாவட்டங்கள் இந்தியாவில் செயல்படுறாங்க. இது ஒண்ணுமே இல்லாததை நான் சொல்லல. நக்சலைட் மாவோயிஸ்ட் என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு 220 மாவட்டங்கள்ல செயல்படுறாங்க. 20,000 ஆயுதம் ஏந்திய படை வீரர்கள் அவங்க கிட்ட இருக்கிறாங்க. சமீபத்தில் நாங்க எங்களுக்கு ஆந்திராவில் பாடேர் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி, இந்த பகுதிக்காக நாங்க போயிருந்தப்போ ஒரு மலையில வந்து ஒரு பகுதிக்கு அழைச்சிட்டு போனாங்க. அந்த மலையில பார்த்தோம்னா அங்கங்க ஆயுதத்தை வைத்துக் கொண்டு பலர் நிற்கிறாங்க, ஆயுதத்தோடு நிற்கிறாங்க மலையில. யார் இவங்களை இந்திய ராணுவத்தை சேர்ந்தவங்களான்னு கேட்டா இல்லை, இவங்க நக்சலைட்டு, ஆயுதத்தோடு நிற்கக்கூடிய ஆயுதம் ஏந்திய தீவிரவாதிகளாக இன்னைக்கு நக்சலைட்டுகள் இருக்கிறார்கள். 875 ராக்கெட்டு, 35 ஏவுகணை, இந்திய ராணுவத்திற்கு சவால் விடக்கூடிய அளவிற்கான தீவிரவாத அமைப்புகள் இந்தியாவில் இருக்கிறது. ஆனா பேர் என்ன? முஸ்லீம்னா தீவிரவாதி. ஏன் விஜய் துப்பாக்கி பணம் எடுக்கிறாரு, அதுல பாய் தான் தீவிரவாதி. ஸ்லீப்பர் செல் எங்க இருக்கிறார்? ஸ்லீப்பர் செல் மளிகை கடையில் இருக்கிறார், செல்போன் கடையில் இருக்கிறார். சின்ன சின்ன கடைகள்ல முஸ்லீம்கள் வந்து ஸ்லீப்பர் செல்களாக இருந்து கொண்டு இங்கிருந்து பாகிஸ்தானுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது. பாகிஸ்தான்ல எங்க மாமியார் வீடு கிடையாது. நான் பொண்ணு எடுத்தது இந்தியாவில் தான். ஆனா நம்மளை பேசும்போதெல்லாம் பாகிஸ்தான்காரன் பாகிஸ்தான்காரன், ஏன் பாகிஸ்தான்காரன் சொல்றாங்கன்னு தெரியல. எனக்கு 4 தலைமுறை 5 தலைமுறை வரலாறு நீங்க எடுத்தீர்கள் என்றால் இந்திய மண்ணில் பிறந்து இந்தியாவில் வளர்ந்து இந்தியாவிலே உள்ளவர்கள். சூரங்குடி பகுதியில் என்னுடைய முன்னோருடைய நிலை போகுது. சென்னையில வந்து நாங்கள் ஒரு 3-4 தலைமுறையா சென்னையில இருக்கிறோம். இப்படி எங்க வரலாறு இருந்தா என்ன பாகிஸ்தான்காரன்றான், ஏன் சொல்றான்னு தெரியல. அப்ப இப்படி ஒவ்வொரு படமும் துப்பாக்கின்னு படம் எடுத்தாங்க. அர்ஜுன் எந்த படத்தை எடுத்தாலும் நேரா பாய்கிட்ட போயிடுவார்.
விஜயகாந்த் படம் எடுத்தார்னா தீவிரவாதியா உடனே பாய். இவரு இப்ப சமீபத்தில் கமலஹாசன் விஸ்வரூபம் எடுத்தார், அதுலயும் தீவிரவாதியா பாய். எல்லா இடத்துலையும் தீவிரவாதினாக்கா பாயை காட்டக்கூடிய வேலை. மீடியாக்களை எடுத்தோம் என்று சொன்னால் மீடியாக்களும் முஸ்லீம்களை தான் பயங்கரவாதிகளாக காட்டுது. ஆனா உண்மையை நீங்கள் இப்படி எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் எல்லா தீவிரவாத அமைப்புகளுக்கும் முஸ்லீம்களுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருக்குது. அது எல்லா இடத்துலையும் துப்பாக்கி வச்சு நிற்கிறாங்க மாவோயிஸ்ட். ஏதாவது மதத்தோட நம்ம முடிச்சு போட்டிருக்கோமா? உல்ஃபா தீவிரவாதி யாரு? மதத்தோட தீவிரவாதத்தை முடிச்சு போடுறோமா? கத்தோலிக்க மதத்தோடு தொடர்புள்ள தீவிரவாத அமைப்பு இருக்கிறது. எங்கேயாவது நம்ம கிறிஸ்தவர்களோட தீவிரவாதத்தை நம்ம போடுறோமா? ஆனா முஸ்லீம்களை மட்டும் தீவிரவாதிகள் என்று முத்திரை குத்தி வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் பார்க்கணும். தீவிரவாதின்னு சொன்னா ISIS வாங்க. ISIS முஸ்லீமா? கிடையாது. ஆனா சொல்றான் முஸ்லீம்ன்றான், முஸ்லீம் இல்லை. ISIS வந்தா நாங்க துரத்தி அடிப்போம், நாங்க அடிப்போம், இந்த நாட்டில் அவர்களை உள்ளே நுழைய விட மாட்டோம். நாங்க முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய எங்களுக்கும் ISIS என்ற தீவிரவாத அமைப்புக்கும் எந்த தொடர்பும் இல்லை. சரி, ISIS தீவிரவாத அமைப்பு தானே, முஸ்லீம்களை ஏன் கொல்றான்? சிரியாவில் ISIS என்று சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு இருக்கான், அவன் முஸ்லீம்களை கொல்லுவானா? என்னங்க இது? அவன் முஸ்லீம்கள் கிடையாது. முதல்ல அவன் யாருன்னா யூதர்களால், அதாவது இஸ்ரேல் என்ற ஒரு நாடு இருக்குல்ல, அங்கிருந்து ஆரம்பிக்கப்பட்ட யூதர்களால் ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு தான் ISIS என்று சொல்லக்கூடிய அந்த தீவிரவாத அமைப்பு. அதுக்கும் முஸ்லீம்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நாங்க என்னைக்காவது ஆயுதத்தை ஏந்திரமா? இந்தியாவில் ரெண்டே ரெண்டு சம்பவம் தான் முஸ்லீம்களுக்கு. ஒன்று மும்பை வெடிகுண்டு, இன்னொன்று கோவை வெடிகுண்டு. ரெண்டுத்துல தான் முஸ்லீம்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க. கிருஷ்ணா என்று சொல்லக்கூடிய ஒரு நீதிபதி தலைமையில் அமைக்கப்பட்ட கிருஷ்ணா கமிஷன் என்ன சொல்கிறது என்று சொன்னால், 1500 பேரை மும்பையில் கொலை செய்தார்கள். அவங்க என்ன செய்வது என்று தெரியாமல் அவங்க தீவிரவாதத்தை கையில் எடுத்தார்கள் என்று சொல்லி கிருஷ்ணா கமிஷன் சொல்கிறது. கோயம்புத்தூர்ல 19 முஸ்லிம்களை கொலை செய்தார்கள். அவங்க என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் தீவிரவாதத்தை கையில் எடுத்தார்கள் என்று சொல்லி அங்க கமிஷன் சொல்லுது. இது அவங்க செஞ்ச தப்பு. இதையாவது நாங்க நியாயப்படுத்துறோமா? இதையும் நாங்க எதிர்க்கிறோம். எந்த பிரச்சனையா இருக்கட்டும்பா, அடுத்தவங்களை கொலை செய்யக்கூடிய அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தா? யார் தப்பு செய்யறானோ அவனோட சண்டை போடலாம், அவன் கூட போட்டி போடலாம், அது தப்பு இல்லை. அப்பாவி மக்களை கொலை செய்வதற்கு இஸ்லாம் எங்கேயுமே அனுமதிக்கவில்லை என்று இந்த இரண்டு குண்டு வெடிப்புகளுக்கும் நாங்கள் இன்று வரைக்கும் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது இல்லாமல் இந்தியாவில் இஸ்லாமியர்கள் பெயரால் நடந்த எந்த குண்டு வெடிப்பும் முஸ்லிம்களால் செய்யப்பட்டது அல்ல. இதை முதல்ல வந்திருக்கக்கூடிய நீங்க புரியணும். என்னன்னா, மலேகான் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு குண்டு வெடிக்குதுங்க. குண்டு வெடித்த உடனே இதே மாதிரி தான், யார்ப்பா குண்டு வச்சா? உடனே வந்து பத்திரிகையில செய்தி வரும், இந்த அமைப்பு ஹிஸ்புல் முஜாஹித் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள் அப்படின்னு உடனே செய்தி போடுவான். நான் கேட்கறேன், இங்க வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு யாருக்காவது தினமணி பத்திரிகையுடைய மெயில் ஐடி தெரியுமா?
தினமணி பத்திரிகைக்கு ஒரு செய்தி தரணும், போன் பண்ணுங்கன்னா போன் பண்ண முடியுமா? உங்களை யாருக்கா தெரியுமா? தினத்தந்தியுடைய மெயில் ஐடி தெரியுமா? அதாவது தீவிரவாதிக்கு வேற வேலையே இல்லை. நேரா இங்க குண்டு வெடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் மெயில் பத்திரிகையாளர்களுக்கு அனுப்பிடுறான். இதை இவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். ஒரு குண்டு வெடிச்ச உடனே செய்தி வரும், இது வந்து முஸ்லீம் பேரை போட்டு அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டார்கள் அப்படின்னு ஒரு பிளாஷ் நியூஸை போட்டுருவான். அவங்ககிட்ட போய் நம்ம கேட்க முடியுமா? யார்ப்பா இந்த அமைப்பு, இந்த அமைப்புடைய தலைவர் யார், இந்த அமைப்புடைய செயலாளர் யார், உனக்கு மெயில் அனுப்பினவன் யார், அவனை பத்தி உனக்கு தெரியுமா? ஒன்றும் தெரியாது. உடனே பத்திரிகையில போட்டுருவான். இப்படி மலேகான் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு குண்டு வெடிக்குது. குண்டு வெடிக்கும் போது குண்டு வெடித்த இடத்தில் உருது பிரசுரங்கள், ஒரு குண்டு வெடிச்ச உடனே அந்த இடத்துல எங்க இருக்கிறதுன்னு தேடும் போது உருது பிரசுரங்கள் இருக்கிறது. ஒரு பைக்கில் தான் குண்டு வச்சிருக்கிறாங்க. முஸ்லீம்கள் போடக்கூடிய தொப்பி இருக்கிறது. குண்டு வெடிச்சிருச்சு. வெடிச்சதுக்கு அப்புறம் இதை வந்து இந்த இஸ்லாமிய அமைப்பு, தீவிரவாத அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டதுன்னு உலகம் ஃபுல்லா நியூஸ் போட்டான். எல்லாம் பரவிருச்சா? அஜ்மீர்ல தர்கால குண்டு வெடிக்குது, முஸ்லீம்களுடைய தர்கால குண்டு வெடிக்குது. அதே மாதிரி டெல்லி ஜாமியா மஸ்ஜிதுல பள்ளிவாசல்ல குண்டு வெடிக்குது, தொடர்ச்சியா குண்டு வெடிக்குது. எல்லா குண்டு வெடிப்புக்கும் இவர் பொறுப்பு அவர் பொறுப்புன்னு எல்லாம் லிஸ்ட் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. கர்கரே என்று சொல்லக்கூடிய இந்து மதத்தை சேர்ந்த, தெளிவா விளங்கிக்குங்க, இந்து மதத்தை சேர்ந்த கர்கரே என்று சொல்லக்கூடிய ஒரு காவல்துறை அதிகாரி, மும்பையில காவல்துறை அதிகாரியா இருக்கக்கூடிய அவர் என்ன பண்றாருன்னா, இந்த குண்டு வெடிப்புகளுக்கு பின்னால் உள்ளவர் யார் என்பதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்லி தீவிரவாத படைப்பிரிவுடைய அதிகாரியாக இருக்கக்கூடிய அவர் களத்துல இறங்குறார். களத்துல இறங்கி இந்த மலேகான் குண்டு வெடிப்பை ஃபர்ஸ்ட் கையில எடுக்கிறார். கையில எடுத்து இந்த பைக்கில் தானே குண்டு இருந்தது, யாருடைய பைக் அப்படின்னு சொல்லி யார் பைக் வாங்கினது, யார் பேர்ல பைக் இருக்கு, எங்க ரிஜிஸ்டர் ஆனது, அப்படியே பின்னாடி போய்கிட்டே இருக்கிறார். போய் அது கடைசி எங்கே முடிகிறது என்று சொன்னால், பிராக்யா சிங் தாக்கூர் என்று சொல்லக்கூடிய பெண் சாமியார் கிட்ட போய் நிக்குது. இந்த பிராக்யா சிங் தாக்கூர்ன்றவர் யார் என்று சொன்னால், போன சட்டசபை எலெக்ஷன், அந்த பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் பாராளுமன்ற உறுப்பினராக பாஜகவுடைய முக்கிய அந்தஸ்துல இருந்தவங்க இந்த பிராக்யா சிங் தாக்கூர். அவங்க தான் அந்த பைக்கை வாங்கி இருக்கிறாங்க. அவர்களிடத்திலிருந்து தான் அந்த வெடிகுண்டு வைக்கப்பட்டிருக்கிறது, அப்பதான் வெடித்திருக்கிறது என்பதை அவர் வந்து வெளி உலகத்திற்கு சொல்கிறார். சொன்னவர் யார்? கர்கரே என்று சொல்லக்கூடிய காவல்துறை அதிகாரி. சொன்ன கர்கரே இப்ப எங்க இருக்கிறார் தெரியுமா? இறந்து போயிட்டார். அவரை சுட்டுட்டாங்க. அவரையும் சாகடிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விட்டது. அப்போ முஸ்லீம்கள் மீது ஒரு அபாண்டமான பழி சுமத்தப்படுகிறது. சம்ஜோதால ஒரு ரயில்ல குண்டு வெடிக்குதுங்க. குண்டு வெடித்ததுக்கு பிறகு அந்த ரயில் குண்டுல நாங்கள் தான் வைத்தோம் என்பதை சாமியார் அசீமானந்தா ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதாவது குண்டு வெடிப்புகள் நடக்குது, பேர் வந்து ஒரு இஸ்லாமிய அமைப்புன்னு சொல்லி பொறுப்பேற்றுக் கொண்டார்கள் என்று இந்த பத்திரிகை அலுவலகங்களுக்கு மெயில் வருது. அவன் போடுறான், மெயில் அனுப்பினவன் எவன் தெரியல, எந்த ஒரு அந்த சதி வேலையில் ஈடுபட்டவன் யாருன்னு தெரியல, வந்த உடனே போட்டுறான். மெயில் வந்து யார் வேணாலும் அனுப்பலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு இந்து மதத்தை ஒரு கொச்சைப்படுத்தி ஒரு மெயில் அனுப்ப முடியுமானா அனுப்ப முடியும். நான் ஒரு இந்து மத தலைவர் மாதிரி பேர்ல அனுப்ப முடியுமானா அனுப்ப முடியும், அனுப்ப முடியும் தானே. அப்போ ஒரு இந்து மதத்துல இருந்து அனுப்ப முடியும்னாக்கா ஒரு இஸ்லாமிய மதத்தை டேமேஜ் பண்ணணும்னு இப்படி வேலை நடக்குது. உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் யஸ்வந்த் சிண்டேன்னு ஒருத்தர், இவர் வந்து ஒரு ஹைகோர்ட்ல வந்து ஒரு அபிடவிட் ஒன்று போடுறார். கோர்ட்ல வந்து ஒப்புதல் வாக்குமூலம் தருகிறார். ரோட்ல போகும்போது சொல்லுங்க, நான் பேசல. இப்போ கோர்ட்ல வந்து யஸ்வந்த் சிண்டே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் தரார். என்ன ஒப்புதல் வாக்குமூலம் என்றால், நாங்க வந்து RSSல 25 வருஷமா பயணம் செய்யறோம். இந்த RSSல எங்களுக்கு வந்து வெடிகுண்டு வைக்கக்கூடிய பயிற்சியை தராங்க. எங்க கொடுத்தார்கள் என்று சொன்னால் காஷ்மீருக்கு கூட்டு போய் கொடுத்தாங்க. எப்படி வெடிகுண்டு வைக்கணும், என்ன மாதிரி அதற்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யணுன்ற அந்த பயிற்சியெல்லாம் எங்களுக்கு கொடுத்தாங்க. இந்த பயிற்சியில நான் போய் கலந்துக்கிட்டேன். கலந்து அதற்கான பயிற்சியெல்லாம் எடுத்தோம். சில இடங்களில் வெடிகுண்டு வைத்தோம். அந்த வெடிகுண்டுன்னு சொல்லி சில பேர், நான் சொன்ன மக்கா மஸ்ஜிது, அந்த அஜ்மீர் தர்கா, இந்த மாதிரி மலேகானு, இப்படி எல்லா லிஸ்டையும் சொல்லிட்டு இதையெல்லாம் நாங்கள் தான் வைத்தோம் என்று கோர்ட்டில் போய் ஒப்புதல் வாக்குமூலம் தரார் RSSஐ சார்ந்த ஒருத்தர். இது ஏன் நான் சொல்றேன்னா, எல்லாமே செய்து விட்டு முஸ்லிம்கள் மீது பழி போட்டிருக்கிறார். இது ஏதோ ரோட்ல போறவர் ஒருத்தர் சொன்னதை சொல்லல. RSSல நீங்க இன்னைக்கு கூகுள்ல போய் RSS உடைய உறுப்பினர் யஸ்வந்த் சிண்டேன்னு போடுங்க, அவர் மகாராஷ்டிராவில் போய் ஒரு கோர்ட்டில் அவர் போட்ட அபிடவிட்டோட நீங்க பார்த்துடலாம் செய்தி. 25 இடங்களுக்கு மேல அவர் ஒரு பட்டியல் போட்டு நான் இங்கெல்லாம் நாங்கள் குண்டு வைத்திருக்கிறோம் என்ற அந்த நிகழ்ச்சியை தராரு, எங்களுக்கு பயிற்சியை கொடுத்தாங்கன்றதையும் அவர் வந்து சொல்கிறார். அப்ப இப்படி பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம்ன்ற மாதிரி காரியத்தை செய்துவிட்டு அவங்களுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், இது இந்தியான்றது ஒரு பரந்து விரிந்த நாடாக இருந்துச்சுங்க. முன்ன இந்தியாவை வந்து சுதந்திரம் அடைவதற்கு முன்னால் நிறைய மத கலவரங்களை ஏற்படுத்தினாங்க. முஸ்லீம்கள் வேற, இந்துக்கள் வேற, முஸ்லீம்களும் இந்துக்களும் நம்ம அடிச்சு கொள்ளணும், நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கக்கூடாது என்று பிரித்து, ஏன் பிரிக்கிறாங்கன்னா, முஸ்லீம்கள் வந்து இந்துக்கள் மத்தியில் ஒரு சகோதரத்துவத்தை ஏற்படுத்திடுறாங்க. இவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த சகோதரத்துவம் இங்கேயும் வர ஆரம்பிக்குது. நம்முடைய ஆளுமை அந்த தன்மை, நம்ம தான் உயர்ந்த குலம் என்ற அந்த நிலை மாறுகிறது என்பதை இவங்க கெடுக்கிறாங்க என்பதற்காக ரொம்ப நீண்ட நெடிய அந்த பிரச்சாரத்தின் மூலமாக இந்தியாவையே மூணா பிரிச்சாங்க. இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ்னு மூணா பிரியுது. இப்ப இந்தியா தனியா பிரிஞ்சிருச்சா? இந்தியாவுக்குள்ள இன்னைக்கு 30 கோடி முஸ்லிம்கள் இருக்கிறோம். இந்த 30 கோடி முஸ்லிம்களையும் இந்துக்கள் கிட்ட இருந்து பிரிக்க வேண்டும் என்பதற்காக ஆரம்பத்தில் 1924 RSS ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த சதியை அவங்க தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே வராங்க. அந்த அடிப்படையில் பல இடங்கள்ல அவங்க குண்டை வச்சுட்டு, குண்டை வந்து முஸ்லீம்கள் தான் வைத்தார்கள் என்ற அந்த அவதூறை பரப்பிவிட்டு இதை மீடியாக்கள் இன்னைக்கு அதை வந்து ஊதி பெருசாக்கி அது வந்து இன்னைக்கு முஸ்லீம்கள் தான் நாங்கள் சுமந்துட்டு இருக்கிறோம். ரெண்டு இடங்கள் மும்பையிலையும் கோவையிலும் முஸ்லீம்கள் வைத்தார்கள். அது தவறு என்பதை நம்ம சுட்டி காட்டிட்டு இருக்கிறோம். ஒரு காலத்திலும் தீவிரவாதம் என்பது தீர்வாகாது என்பதை இஸ்லாமியர்களை எவ்வளவு கஷ்டம் இருக்கட்டும், நீ வந்து ஜனநாயக அடிப்படையில் தான் போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்று முஸ்லீம்களுக்கு பிரச்சாரம் பண்றோம். அரசு அதை வந்து புரிஞ்சுக்கணுமா இல்லையா? உதாரணத்துக்கு இப்போ சமீபத்தில் டெல்லியில் ஒரு கலவரம் நடந்துச்சு. கலவரத்தை நீங்க பார்த்தீங்கன்னாக்கா முஸ்லீம்களுடைய 1500 கோடி ரூபாய் சொத்தை வந்து தீக்கிரையாக்குறாங்க. ஃபுல்லா எல்லா முஸ்லீம்களுடைய கடையை எரிச்சாச்சு. 53 முஸ்லீம்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட முஸ்லீம்கள் படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களை வந்து அந்த இடத்துல நீங்க இப்போ போய் CAA போராட்டம் நடந்துச்சுல, அப்ப டெல்லியில ஒரு கலவரம் நடந்த அந்த லிஸ்ட் எடுத்தீங்கன்னா எல்லா பாதிப்புகளும் முஸ்லீம்களுக்கு வர மாதிரி. ஆனா பேர் என்னன்னா இது ஏதோ முஸ்லீம்களுக்கு இந்துக்களுக்கு மத்தியில நடந்த ஒரு சண்டை மாதிரி இதை கொண்டு வராங்க. யாருக்கு பாதிப்பு ஏற்படுது? இவன் பாதிப்பு விட்ட உடனே என்ன பண்ணுவான்? என்னை அடிக்கிறான், என்னை உதைக்கிறான், என்னை கொன்னுட்டான், என் கண் முன்னாடி என் சகோதரியை கற்பழிக்கிறான், அப்ப நான் என்ன செய்யறது, நான் குண்டு வைக்க போறேன்னு ஒருத்தன் கிளம்பிடுவான். இது போகக்கூடாது, இது தப்பு. ஜனநாயகத்தின் அடிப்படையில் தான் நம்ம போனோம். அவர்கள் அப்படிதான் கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக திட்டமிடுகிறார்கள். இதை நம்ம அரசு உதவி கொண்டு அதிகார மக்களை நம்ம அணுகி அதன் மூலமாகத்தான் அது சரி செய்யப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக கலவரம் நடக்கணும், குண்டு வைக்கணும், அவன் தீவிரவாதத்துக்கு வரணும்னு நினைக்கிறான். இருந்தாலும் முஸ்லீம்கள் அதை வந்து போகாம ரொம்ப சகிப்புத்தன்மையோடு, எந்த அளவுக்கு சகிப்புத்தன்மை ஒன்று உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். 450 வருஷ காலங்கள் இருந்த பாபர் மசூதியை இடிக்கிறாங்க. இடிச்சிட்டு அங்க வேறொரு வணக்க வழிபாட்டு தலங்கள் எழுப்பப்படுது. இருந்தாலும் முஸ்லீம்கள் சகிப்புத்தன்மையோடு இருக்கும். அதுக்கப்புறம் கேன்வாபி பள்ளியை நாங்கள் இடிக்க போறோம்னு வராங்க. அடுத்து பாபர் மசூதியை இடிச்சிட்டு அடுத்து கியான்வாபி, அதுக்கப்புறம் சாகி ஈத்கா மஸ்ஜிது, ஒவ்வொன்றா நாங்கள் இடிப்போம் என்று வருகிறார்கள். இன்றும் ஜனநாயக அடிப்படையில் தான் நம்முடைய போராட்டங்கள் இருக்க வேண்டுமே தவிர அந்த மத வெறுப்பை அவர்கள் விதைக்கின்ற போது நாம் அதற்கு எதிர்வினையாக தவறாக ஆற்றிவிடக் கூடாது என்ற பிரச்சாரத்தை தான் நாங்கள் செய்கிறோமே தவிர இஸ்லாம் ஒரு காலத்திலும் தீவிரவாதத்தை போதிக்கவில்லை. தீவிரவாதத்தை இஸ்லாம் அடியோடு தடுக்கிறது. ஒரு போருக்கு போனால் கூட நெறிமுறை, மனிதர்களிடத்தில் பழகுவதாக இருந்தால் நெறிமுறை, விலங்குகளிடத்தில் நெறிமுறைங்க. நாங்கள் விலங்குகளை வந்து சில குறிப்பிட்ட விலங்குகளை அறுத்து சாப்பிடுவோம், அது மாமிசத்துக்காக படைக்கப்பட்டது. அதே நேரத்தில் விலங்குகளாக இருந்தால் கூட இப்போ ஒரு பூனை இருக்கு, பூனையை வந்து ஒரு சாப்பாடு கொடுக்காம ஒரு இடத்துல அடைச்சி வைக்கலாமா? கூடாது என்கிறது இஸ்லாம். ஒரு பெண் உணவு தராமல் ஒரு பூனையை அடைத்து வைத்ததற்காக அந்த பெண்ணுக்கு நரகன்றாங்க நபிகள் நாயகம். ஒரு பூனைப்பா, பூனை அதுக்கு சாப்பிட்றதுக்கான தேவையை கொடு, இல்லையே நீ திறந்து விடு, அது பாட்டுக்கு அது போட்டோம், நீ ஏன் அடைத்து வைக்கிறாய் என்று நபிகள் நாயகம் கண்டிக்கிறான். ஒரு நாய்க்கு நீங்கள் தண்ணீர் கொடுத்ததற்காக ஒரு பெண்ணுக்கு சொர்க்கம் என்று நபிகள் நாயகம் சொல்றாங்க. அப்போ ஒரு ஜீவராசி என்று சொன்னால் அதுக்குரியது மாதிரி நடத்தப்படணும். ஒரு விலங்கு என்று சொன்னால் நம்ம ஒரு விலங்கு தானே, கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சுமைகளை ஏற்றுவோம். நபிகள் நாயகம் கண்டிக்கிறாங்க. ஒரு போருக்கு போகும்போது 3 பேர் அந்த விலங்குல பயணம் செய்யலாம் என்று சொன்னால் கூட 2 பேர் தான் சுமக்க சக்தியா, 2 பேர் ஏறு, ஒரு ஆள் நடந்து வான்றாங்க நபிகள் நாயகம். ஒரு ஆள் நடந்து வரக்கூடிய ஒரு நிலையைத்தான் நபிகள் நாயகம் கற்றுத்தராங்க. குறி பார்க்கறதுக்கு நீ வந்து விலங்கை வந்து முன்னாடி நிக்க வைக்காதன்றாங்க.
அறுத்து சாப்பிட்றதுக்கு ஓகே, சும்மா அடிச்சு போட்டு தூக்கி போட்டு போறதுக்கு நீ அப்படி பண்ணக்கூடாது என்று சொல்லி நபிகள் நாயகம் விலங்குகள் விஷயத்துல கூட நேயத்தை ஒரு ஒழுங்குமுறையை கற்றுத் தந்திருக்கிறார்கள். மனிதர்களிடத்தில் பழகுவதற்கு ஒழுங்குமுறையை கற்றுத் தந்திருக்கிறாங்க. மனித நேயத்தை இஸ்லாம் ரொம்ப வலியுறுத்துகிறது. ரத்த தானத்தில் இன்னைக்கு நாங்க முதலிடத்தில் இருக்கிறோம் என்று சொன்னால் காரணம் இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி நாங்களே கண்டுபிடிச்சோமா? தவ்ஹீத் ஜமாத் கண்டுபிடிச்சதா? கிடையாது. ரத்த தானம் நீங்க நாங்க கொடுக்கிறோம் என்று சொன்னால் மனித உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. இந்த பேரிடர் நேரத்துல எல்லாம் நாங்க முன்னாடி வந்து இப்ப பார்த்திருப்பீங்க, சென்னை வெள்ள நிவாரணத்துல எல்லாம் எல்லாரும் வெளியூருக்கு போறாங்க. சென்னையில பாதிக்கப்பட்டு இங்கிருந்து மக்கள் எல்லாம் வெளியே போகும்போது முஸ்லீம்கள்லாம் சென்னையை நோக்கி வந்தாங்க. ஏன்? எங்க தொண்டர்களே ஆயிரக்கணக்கில் வந்தாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு வேணும், மருத்துவம் வேணும். சில சடலங்களை எல்லாம் முஸ்லீம்கள் தான் முதல்ல கொண்டு வந்தாங்கன்னா நீங்க பத்திரிகையில பார்த்திருப்பீங்க. அதிரடிப்படை உள்ள போறதுக்கு முன்னாடி நாங்க உள்ள போயிருவோம். மக்கள் அங்க பசியோடு இருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, மருந்து இல்லாம இருப்பாங்க. 3 நாளா ஒரு குழந்தை சாப்பிடாம இருக்க முடியுமா? 2 நாளா ஒரு குழந்தை சாப்பிடாம இருக்க முடியுமா? உடனடியாக களத்துல போய் நாங்க உள்ள போவோம். ஏன்னா மனிதர்கள் மீது இரக்கம் காட்டாதவன் மீது இறைவன் இரக்கம் காட்ட மாட்டான். இது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லக்கூடிய, நாங்களா கண்டுபிடிக்கல. ஒரு மனிதரை வாழ வைத்தால் ஒட்டுமொத்த மனித சமுதாயத்தையும் வாழ வைத்த நன்மை உங்களுக்கு கிடைக்கும். இது இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. ஒரு மனிதரை அநியாயமாக கொலை செய்தால் ஒட்டுமொத்த மனிதர்களையும் கொலை செய்த பாவம் கிடைக்கும். இது இஸ்லாம் எங்களுக்கு சொல்கிறது. அவை இதைத்தான் நாங்கள் வந்து மக்களுக்கு சொல்லி, இஸ்லாம் என்பது அமைதி மார்க்கம், சாந்தி மார்க்கம், இதுல தீவிரவாதத்திற்கு எல்லளவும் இடமில்லை. அவர்கள் சூழ்ச்சி செய்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சூழ்ச்சியை முறியடிக்க வேண்டிய விதத்தில் நம்ம முறியடிக்க வேண்டும் என்ற வழிகாட்டுதலை நாங்கள் இஸ்லாமிய சமுதாயத்தில் கொடுத்து இது மாதிரியான நிகழ்ச்சிகள் மூலமாக இதை மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். சகோதரர் அதை தான் கேட்குறாங்க. பத்திரிகை நண்பர்களை சந்திக்கிறோம், விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறோம், தீவிரவாத மார்க்கம் இஸ்லாம் இல்லை என்பதை பிரச்சாரமாக கொண்டு போகிறோம். இதற்காக சில மாதங்களை ஒதுக்கி இஸ்லாம் எதிர்க்கக்கூடிய அந்த தீவிரவாதம் என்று சொல்லி மக்களுக்கு பிரச்சாரத்தை கொண்டு போறோம். பத்திரிகை மன்றங்கள்ல இதை பேசுறோம். இதன் மூலமாக இதை நாங்கள் ஒழிக்கிறதுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். நேரம் இல்லை.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.